இன்னைக்கு என்ன பண்ணி தொலைச்சிருக்காங்கன்னு தெரியல.
அண்ணே இங்க பாருங்க, ஒரு அருமையான பதிவுங்க.
என்ன என்ன விஷயம்? எது இது?
என்ன ஒரு அருமையான தமிழுக்காக நம்ம சின்னவர் என்ன ஒரு அருமையான பதிவு பாத்தீங்களா?
இதா என்ன போட்டிருக்காரு? தாய்மொழி என்பதும் வெறும் தொடர்புக்கு உதவும் கருவி மட்டுமல்ல, ஓர் இனத்தின் அடையாளம், பண்பாடு, வரலாற்றின் அடித்தளம்.
ஆ.
தமிழை காக்க வேண்டும் என்ற நம் உணர்வுக்கும் இந்தியை திணிக்க வேண்டும் எனும் பாசிச சூழ்ச்சிக்கும் இதுவே அடிப்படை.
ம். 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 ம்.
தமிழை வீழ்த்த வந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாக
என்ன ஒரு அருமையான பதிவு.
தமிழ்நாடு வீழ்த்தியே வந்திருக்கிறது, இனியும் வீழ்த்தும்.
ம். ம்.
இது வரைக்கும் எல்லாம் சரி.
ம்.
இது கீழே என்ன போட்டிருக்கீங்க?
எங்கள் பகைவர் எங்கோ.
எங்கள் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே.
ம். ம்.
இது எங்க இருக்கும்?
தமிழர் பற்றுங்க.
தமிழர் பற்று.
ஆமா, தமிழர் பற்று.
சரி,
ஆமாங்க. இந்த இது எங்கேயும் கேட்ட மாதிரியே இருக்கேன்.
எங்க கேட்டிருப்பீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இதை நிறைய நேரம் கேட்டிருப்பீங்க.
எங்கேயும் கேட்ட மாதிரியே இருக்குங்க.
ஆஹ் எங்க கேட்டிருக்கீங்க நான் சொல்லட்டா? இதுலயே போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றால் கண்ணு எனும் புரட்சி கவி பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப ஒன்றுபட்டு தமிழ் காப்போம் அப்படின்னு போட்டிருக்கீங்க.
எங்க? ஆ. ம். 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 ம்.
நீங்க தமிழை எப்படி காத்தீங்க?
ஆ.
என்ன பண்ணிருக்கீங்க?
திருவள்ளுவர் சிலைய நாங்க தான் வச்சோம்.
திருவள்ளுவர் சிலை நீங்க வச்ச சிலை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா. ஆமா. என்னங்க?
திருவள்ளுவர் சிலை முன்பக்கம் பார்த்தோம்னா நிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த சிலையை அப்படியே ஒரு யூட்டனை போட்டு பின்னால பார்த்தோம்னா உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு.
ம். சிலை இருக்குல்லங்க.
அந்த உட்கார்ற இடத்துல இருந்த இதை எங்கெங்க?
அது
அதுலயும் ஊழல். சிலை வைக்கிறேங்கிற பேர்ல ஒரு ஊழல். சரி, அடுத்து என்னம்மா செஞ்சுட்டீங்க இதுல?
செம்மொழி மாநாடு நாங்க தான் நடத்துனோம்.
செம்மொழி மாநாடு.
ஆமா.
செம்மொழி மாநாடு நடத்தினா சரியா போச்சு.
ஆமா. ம்.
செம்மொழி மாநாடு நடத்தி அப்படியே தமிழ் மொழியை உலகாங்கம் பரவ விட்டுட்டீங்க. ஆஹ் சரி, வேற
அடுத்து நாங்க பேனா சிலைய வைக்க போறோம்.
பேனா சிலைலாம் வைக்க முடியாது. வேற சொல்லுங்க, வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
நிறைய இருக்குங்க. அதெல்லாம்
நீங்க இப்படி இது பண்றதை பார்த்தா வேற எவனையும் பின்தொடர்ற மாதிரி தெரியுது. யார ஏதோ ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனல்ல பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லைங்க.
கரெக்ட் கரெக்டா சொல்லுங்க. U two brutus தானே? அவன் தானே?
ஆமா.
அவன் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க,
பின்தொட தொடரான்னு நினைக்கேன்.
பின்தொடரலாம் நினைக்கிறீங்க.
ஆமா.
ரெண்டு வீடியோ பார்த்ததுக்கு கிட்டத்தட்ட முக்கா தற்குறியா மாறிட்டு. சத்தியமா சொல்றேன், முக்கா தற்குறியா மாறிட்டு.
இல்ல, அருமையான கருத்து உள்ள வைக்காரு, அதனால பார்க்கலாம்.
அருமை அருமையான கருத்து.
ஆமா.
அந்த மூதேவி சொன்ன கருத்துல எந்த கருத்து உனக்கு இதா இருந்துச்சு சொல்லு?
புலிக்கட்சி தலைவரை பேசுனது
புலிக்கட்சி தலைவரை பேசுறது அவ்வளவு பெரிய கருத்து.
இல்லைங்க.
ஆஹ்
அவரை பத்தி பேசினா ஒரு சில இது நல்லது இருக்கு.
ஒரு சிலது, அந்த ஒரு சிலது எது?
அதான் உங்ககிட்ட அருமையானது கேட்கலாம்.
அந்த ஒரு சில இது என்னது நல்லது இருக்கு?
அது என்ன சொல்ல சொல்ற மாதிரி இல்லைங்க. அதெல்லாம் பெண்கள் பார்க்க முடியாது. அதெல்லாம் உங்ககிட்ட தனியா தனியா வாங்க சொல்றேன்.
அந்த அறபோத நாய் எப்பவுமே அப்படித்தான் பேசும். அவன் ஒரு ஆளுன்னு அந்த இதுக்கு வந்து விளக்க, எண்ணத்தை பாத்திரத்தை விளக்க, அந்த நாயை பத்தி எல்லாம் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அத உங்ககிட்ட விளக்கலாம். எப்படி அவரை பின் இல்ல பின் பின் தொடரலாமா இல்ல அப்படியே ஓடிடலாமா அப்படின்னு கேட்கறதுதான்.
அந்த நாயை பின்தொடர்றதுக்கு பெரிய பாலங்கணத்துல பார்த்து விழுந்து செத்துரு.
அப்படி என்னங்க அவர் செஞ்சாரு?
அப்படி என்ன செஞ்சான்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ. ம்.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சீமான் சீமான் சீமான், அப்புறம் திமுக நல்லா ஆட்சிக்கு தருது.
ம். ஏங்க அவர் சொல்றப்பெல்லாம் உண்மையா இல்ல எப்படி? அதையும் கேட்கலாம்னு நினைச்சேன்.
அவர் சொல்றது அவர் சொல்றது உண்மை.
ஆமா, ஆமா. அவரு நீங்க சொல்றது ஆ சொல்லுங்க.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா அந்த நாதாரி?
ம். ம்.
ஏற்கனவே அவன் போடுற பதிவுகள்லாம் பார்த்திருக்கீங்க. இப்ப ஏற்கனவே சமீப காலமா பாத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தேன்.
ஆஹ் அந்த ரெண்டு வீடியோ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அதுல வந்து புலிகட்சி தலைவர் பேருன்னு அதை விட்டுட்டு மத்ததை பார்த்தேன். ஓரளவுக்கு ஆ- ஓரளவுக்கு எயிட்டீன் பிளஸ்ஸா இருந்துச்சு.
அவன் அதைத்தான் பேசுவானே.
சரி நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தேன்.
ஆஹ் எயிட்டீன் பேச பாக்குறதுக்கு அதுக்கே அவன் இதை பாக்கிய முக்தார் அதை பாருங்க.
எங்க ரெண்டும் ஒண்ணுதானங்க.
அந்த முதவியும் அப்படித்தான் பேசும், இந்த முதவியும் அப்படித்தான் பேசும்.
ம். சரி சொல்லுங்க, இதை எப்படி பின் தொடரலாமா, எப்படி என்ன ஏது?
அப்ப அவங்கள பார்க்க வேண்டியதானே? நான் தான் சொல்லிட்டேன், அவனை பின்தொடர்றதுக்கு பாலங்கணத்துல விழுந்து தலைகீழ விழுந்து குதிச்சிரு.
ம். அப்படி என்னங்க அப்படி என்னங்க அவர் பண்ணாரு?
அப்படி என்னங்க பண்ணினாரு?
ஆ.
அப்படி என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாது.
நான் ரெண்டு வீடியோ தான் பார்த்தேன்.
உம்
நான் பேசுற போல உண்மையா உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அது என்ன நீங்க தான் சொல்லணும்.
அவனை பத்தி நான் சொல்லணும்னா கெட்ட கெட்ட வார்த்தையில பேசணும். நான் எப்படி கெட்ட வார்த்தை பேச?
ம்.
ஏன்னா அவனுக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தையே கிடையாது. அவன் அவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமான ஆளு.
ம். ம்.
அவனை பத்தி எல்லாம் அவனை பத்தி கேட்கறதே முதல் தப்பு.
ஈவேரா பத்தினா பெருமையா பேசுறாரு எப்படி?
அதனாலதான் சொல்றேன் அவனை பத்தி பேசுறதே தப்புன்னு.
ம்.
ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளு,
ஆ, ஆமா. அது தெரியும்.
எவ்வளவு பெரிய ஆளு.
ஆமா
அந்த ஆளே அடிச்சு அடிச்சு உள்ள அமுக்கி ஏற்கனவே புதைச்சவரை தோண்டி மறுபடியும் புதைச்சாச்சு.
ஆமா. திரும்ப தோண்டி எடுக்கணும். ம்.
இந்த நாதாரி இன்னும் புதைக்கல, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ள முடிச்சு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
என்ன ஆனா பாப்போம்.
ம். ஏங்க அவன் பேசும்போது கூட ஒருத்தன் பண்ணி பையன் ஒரு ஆள் இருக்காங்க. அவன் நல்லா கக்க பக்க கக்க பக்கம் சிரிக்காங்க.
அவன் அவன் பேசுறானா? பேசவே மாட்டானே, பேசவே மாட்டான்.
சிரிக்கதாங்க. ஆ.
அவன் புள்ள நல்லா தின்னுட்டு கொதை வரைக்கும் இங்க வச்சு தின்னுட்டு வந்துருவான்.
ம். சரி.
தின்னுட்டு வந்துட்டு சேர்ல இப்படி உட்காந்துக்க வேண்டியது, குபுக்கு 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 குபுக்குன்னு சிரிக்க வேண்டியது, க க க க க கன்னு சிரிக்க வேண்டியது.
ஆ. ஆ, ஆ. ஆ, ம்.
அவன் ஒருத்தன்.
ம்.
இன்னொருத்தன் கூட இன்னொருத்தன் ஒல்லியா ஒருத்தன் வருவான்.
ஆமா, அவனும் இருக்கான்.
அவனுக்கு மூளை இருக்கோ இல்லையோ, முடியும் இல்ல, உள்ளேயும் மூளை இல்லாம தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் புடுங்கிருப்பாங்களோ.
ம்.
அந்த மூதேவியும் அப்படித்தான் செய்யும்.
ம். ம்.
சீமான் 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 காலையில எந்திரிச்ச உடனே சீமான் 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 இப்படியே தான் தெரிவாங்க.
ம். ம்.
நைட்டு தூங்கும் போது சீமான் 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 சீமான்.
ஏங்க அவங்களே சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க? கட்டு கட்டா கொடுப்பாங்களா இல்ல எப்படி? நம்ம என்னங்க சொல்றீங்க?
ஒரே ஒரு தாள் சிவப்பு கலர் தாள், ஒரே ஒரு தாள் சிவப்பு கலர் தாள், ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ, அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
இதுதான் அவங்க பொழப்பு.
ஏங்க பேசுறது ஆஹா ஓஹோ அவர் அப்படி இவர் இப்படி அப்படி பேசுறாங்களே.
அப்படி பேசினா தான் அதாவது கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
அவங்களுக்கு வேலையே அதுதான்.
வேற எப்படிங்க இவனை தூக்கி தலைமை பேச்சாளராக போட்டாங்க?
என்னத்தையோ கொஞ்சம் சம்பளத்தை கூட கொடுப்போம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ஒண்ணு அவன் போய் சொல்லலாம், இல்லைன்னா நீங்க போய் சொல்லலாம்.
அடிக்கிற அடி அடிக்கிற அடி எல்லாம் அடிக்கிற அடியெல்லாம் தாங்கிறதுக்கு ஒரு ஆளு வேணும்.
எனக்கு உண்மை தெரிஞ்ச. சரி.
என்ன அந்த மூதேவி நல்லா தாங்குது.
ம். சரி.
என்ன ஏன்னா அதாவது ஒருத்தன் பேசுனா திரும்ப எதிர்க்கு எதிர்கருத்து தான் பேசணும்.
ம்.
அந்த மூதி எதிர்கருத்து பேசாது, எல்லாரையும் விமர்சனமா போட்டு தள்ளும்.
சரி. ம், ம்.
அசிங்க அசிங்கமா அவங்க குடும்பத்தை இழுக்க, அவங்க வீட்டுல இருக்க பொம்பளையால இழுக்க,
ம். ஏங்க நீங்க சொல்ற பார்க்கும்போது அவரு வீடியோல ஒண்ணு போட்டாங்க. நான் வீடியோல பேசுறேன், வெளிய போகும்போது மறைச்சுக்கிட்டு தான் போவேன்.
ம் ம் தூக்கி போட்டு கும்மிருவாங்க.
ஆ சொன்னாரு. ஆனா இப்பதான் நீங்க சொன்னது ஆ.
ஆஹ் அதோட அர்த்தம் புரியுதா? நான் வெளியே போகும்போது மூஞ்சியை மூடிட்டு போவேன் அப்படின்னு.
ஆ.
மூஞ்சி வெளியே தெரிஞ்சா மூஞ்சி பஞ்சராகி போகும்.
அது லேடி கெட்டப் போட்டு தான் போவாராம்ல. ஏங்க லேடி கெட்டப் போட்டு தான் போவாராம்.
லேடி கெட்டப் தான் இவன் போட்டு போனான்.
ம்.
ஏன்னா இவன் பேரு அப்படி, புரியுதோ?
ம். மைனருங்க அவர் பேரு.
ஆமா, அதத்தான் சொல்றேன். இவன் பேர் அப்படி. அந்த கெட்டப் போட்டா தான் அவன் போக முடியும் வெளியே.
அப்ப இந்த நாதாரிய பின்தொடர்றது வேஸ்ட்டு.
அந்த விளங்காத மூதேவியை பின்தொடரவே கூடாது.
ஆ.
அந்த நாதையை ஒரு ஆளுன்னே மதிக்க கூடாது.
ம்.
அவன் சேனலை யாரு பின்தொடர்வா தெரியுமா?
ஆ.
இந்த வீணா போனது, விளங்காம போனது, நாட்டுல எங்க நல்லது நடக்குது அப்படின்னு தேடுறவங்க.
ம். ஏங்க அதெல்லாம் நான் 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 இல்ல நான் இல்ல. நான் இல்ல.
அத சொல்லிட்டேன், வீணா போனது விளங்காம போனது சொல்லிட்டேன்ல. என்ன இந்த நாட்டுல நல்லது நடக்குதுன்னு நல்லது நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுவாங்கல்ல, அவங்க வேணா பின்தொடருவாங்க.
ஆ. ம். ம்.
உண்மையிலேயே நல்லது நடக்கணும்னா மத்த சேனல்கள்
ஆமாங்க. மக்களுக்கான கருத்து. நெறைய இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சறது. சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம் கள்ளச்சாராயம் காசுன்னு சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டேன்.
என்ன பாலியல் வன்கொடுமை எங்க நடந்தாலும் சொல்ல மாட்டான்.
அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஈசிஆர்ல நடந்ததை ஓங்கி வந்து முட்டு கொடுப்பான்.
ம்.
மன்னிப்பு கேட்க போனாங்க, காலில் விழ போனாங்கன்னு முட்டு கொடுப்பான்.
ம், ம்.
என்ன கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேச மாட்டான்.
ம்.
எதுக்கா பேசியிருக்கானா? இதெல்லாம் நாட்டோட பிரச்சனை.
பேசுனதே இல்லங்க. நானும் பார்த்ததே இல்லங்க.
சரி, கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ஏதாவது பேசியிருக்கானா?
ஒரு ரெண்டு வீடியோ நல்லா அத பார்த்தேன்.
இப்ப என்ன பேசுறான் தெரியுமா?
இப்ப என்ன பண்ணோம்?
கெட் பேக் மோடி அப்படிங்கிறாங்க, ட்ரெண்டிங்கு.
ஆமா. அதானே இப்ப ட்ரெண்டிங்கு. ஆமா.
இன்னொன்னு தெரியுமா?
அதுக்கு முட்டு குடுத்தாரு பார்த்தீங்களா?
இந்த ஒரு இந்த பக்கம் ஆஹ் மோடி அவர்களை இவங்க சின்னவர் வந்து கெட் பேக் மோடி அப்படிங்காரு.
சரி, சரி.
இங்கிட்டு get out sorry get get out Modi, இங்கிட்டு என்னன்னா கெட் அவுட் ஸ்டாலின்.
ம், ம். ம்.
இவங்க அண்ணாமலையும் இவங்களும்.
எப்படி?
இதுல ஊட ஒண்ணு போச்சு பாருங்க.
ஆமா.
நம்ம கது அடிச்சாங்க பாருங்க, அடி அடிச்சு அடியில நீங்க ரெண்டு பேரும் ஆட்டையே கிடையாது வெளியே போங்கடான்னு நம்ம இது தூக்கி நின்றுச்சு.
ஆ. ம். ம்.
Get back get out Modi and Stalin அப்படின்னு போட்டு அடிக்கவும் இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங் அதுதான்.
ம். ம்.
இப்ப கூட ட்ரெண்டிங் அதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப யூடியூப் ஹோல்டர்ஸ ஃபாலோ பண்ணக்கூடாது.
அவனை ஃபாலோ பண்ண வணங்காம போயிருவேன், இதுதான் உண்மை.
சரி அப்ப முக்தாரு?
அது விருதா முட்டா பீஸு. அந்த பீஸை சுத்தமா பேசவே விடாது. அவன் ஒரு ஆளே கிடையாது.
ஏங்க அவரு எவ்வளவு என்ன ஒரு அருமையான படம்.
வீரலட்சுமி கிட்ட செருப்படி வாங்கியிருக்காரு. வீரலட்சுமி புருஷன் கொலை பண்ணாத குறை, அந்த அளவுக்கு சங்க ஒதுக்கி போட்டு மீதி மீதி மீச்சு விட்டுருக்காரு.
சரி. சரி, சரி, சரி.
இது போக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால கூட ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டு இது உட்காந்து சிக்கன் தின்னுகிட்டு இருக்கு.
ஆ. ம், ம்.
இவன்லாம் ஒரு பத்திரிகை நிருபர், இவனுக்கு ஒரு சேனலு.
ஏங்க அவரு நெறியாளர் தானங்க. நெறியாளருங்க.
என்னது நெறியாளரு?
ஆமா.
மிளகா வத்தா ரொம்ப நெறி நெறியா இருக்கும், அந்த மாதிரி நெறியாளர் தான் அவன்.
நெறியாளருங்க.
அவன் ஒரு ஆளு, அவன் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க இந்த மாரி பேசுறாங்களே, அவங்களுக்கு அ அக்கா, தங்கச்சி, அம்மா அந்த மாரி யாருமே அவங்க வீடியோ பார்ப்பாங்களா எப்படி?
ம் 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 இவன் பாக்குற வீடியோவை இவன் இவனே பார்க்க மாட்டான். இவன் போடுற வீடியோ இவனே பார்க்க மாட்டான்.
ம்.
ஏன்னா அவனுக்கே தெரியும் ரொம்ப அருவருப்பா பேசியிருக்கோன்னு.
ஒரு பெண்கள பார்க்குற மாரி ஒரு கருத்து. எதுக்கு என்னங்க என்னங்க என்ன?
இருக்காது. அவங்களுக்கு தேவை காசு, சோத்துக்காக. சோத்துக்காக எதனாலும் செய்வாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க.
அப்ப இந்த பொழப்புக்கு வேற எதுனாலும் பண்ணலாமா இல்லையா?
வேற எதனாலும் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
அப்ப யூடியூப் போடுறது தான் முக்தாரு என்ன வேணா.
அவங்க தான் மாமா பையன் தெரிஞ்சு வச்சுல, மாமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இன்னும் இதை விட வேற என்ன செய்ய? வேற ஒண்ணும் செய்யறதுக்கு முடியாது.
சரி.
என்ன காசு கொடுத்தா எதனாலும் தும்பாங்க.
ம்.
புரியுதா? அத அவ்வளவுதான்.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் எதுவும்.
ஆமா.